கதிராமங்கலம் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க கோரி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திடீரென்று மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் ONGC நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற போராட்டத்தில் 10 பேர் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனையடுத்து அவர்களை விடுவிக்க கோரி கடந்த 3ஆம் தேதி முதல் கதிராமங்கலத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கதிராமங்கலம் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க கோரி ONGC எரிவாயு குழாய்களை அகற்ற வலியுறுத்தியும் அனைத்து கட்சிகள் சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழ நெடுமாறன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், பே மணியரசன் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பேரணிக்கு பின் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு எழுந்த வைகோ திடீரென்று மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அவரை ஆசுவாசப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து சுதாகரித்துக் கொண்ட வைகோ கூட்டத்தில் தொடர்ந்து பேசினார். அப்போது கதிராமங்கலம் போராட்டத்தில் கைது செய்தவர்களை உடனடியாக எந்தவித நிபந்தனையுமின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
லட்சக்கணக்கான மக்கள் கொந்தளிக்க போறாங்க. காலையிலிருந்து சாப்பிடாம இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. கட்சியிலெல்லாம் கடந்து ஜாதி மதம் கடந்து வந்திருக்காங்க. இது மொத்த காவிரி தீரத்திலே இந்த 3 மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம் பூரா இது வேகப்படுத்துவோம். மக்களை திரட்டுவோம், போராடுவோம். உடனடியாக விடுதலை செய்யறதுக்கான வழியை பாருங்க. இன்னும் கேஸை போட்டு உள்ள வைக்கலான்னா 100 மடங்கு வெடிக்கும்.
இதனைத் தொடர்ந்து பேசிய பல்வேறு கட்சித் தலைவர்களும் கதிராமங்கலத்தில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
எல்லோரும் பாராட்டினார்கள். ஆனால் நான் ஜெயராமன் மீது பொய் வழக்கு போட்டதின் விளைவாக, நம்முடைய வழக்கறிஞர் நல்லதுரையும் மண்டையை உடைத்ததின் விளைவாக இந்த மக்களை தடியடி நடத்தி ஓட ஓட விரட்டி அடித்ததின் விளைவாகத்தான் இன்றைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் அனைத்து கட்சிகளை சேர்ந்த தோழர்களும் கதிராமங்கலத்தில் குவிந்திருக்கிறார்கள்.
போராடிய பேராசிரியர் ஜெயராம் உள்ளிட்ட அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது போடப்பட்ட உண்மைக்கு மாறான வழக்கு உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த தஞ்சை ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்ட பகுதியை வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்று அனைத்து கட்சிகளின் சார்பாக இந்த மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது.
இதனிடையே கதிராமங்கலத்தில் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி நாகை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள குத்தாலத்தில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கதிராமங்கலம் மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள குத்தாலம் வணிகர்கள் ONGC பணிகளை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
குத்தாலத்தில் இன்னைக்கு வந்து கடையடைப்பு போராட்டம் வணிகர் சங்கங்களும் டாக்ஸி வேன் ஓட்டுநர்களும் வர்த்தகர் சங்கமும் பொதுமக்களும் சேர்ந்து நடத்துறதுக்கு காரணம் கதிராமங்கலம் பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும். இது வந்து ஒரு கதிராமங்கலத்தில் மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, India முழுக்க உள்ள பிரச்சனைகள் இது. ஒவ்வொரு நாடு சார்ந்த பகுதிகளில் உள்ள மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பது அரசின் தலையாய கொள்கையாக இருக்க வேண்டும் என்று கருதி இந்த பந்து வந்து சுமூகமாக அமைதியாக நடக்கின்றது.